இந்த ஆதி காலத்துல இருந்து உங்கள் செய்ததை நீங்கள் மறந்து போறீங்களோ? நான் அறிய இன்றைய கொழும்பில இருந்து அடிச்சு உடைச்சு தமிழனை அடிச்சு வெட்டி கொத்தி வீடடிச்சு கொள்ளை அடிச்சு இந்த கப்பல் கப்பலா வந்து இங்க வந்து இறங்குறது. பருத்தித்துறையிலையும் காங்கேசன் துறையிலும் வந்து கப்பல் கப்பலா இறக்கிறவங்க. அதுக்கு பிறகு எங்க கலவரம் நடக்கல, எங்க போன பஸ்ஸ வெட்டையில. சரி, சாதாரணமா எடுப்போம். மீசாலையில 8 பேரை கொண்டவன் வெட்டி 8 பேரை வெட்டி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. வந்த ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார் மிருசுவில. சரி, மீசாலையில மிருசுவில. அதே இடத்துல இன்றைக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தவங்க அவங்களுக்கு இன்றைக்கு எத்தனை எத்தனை ஆண்டு காலமா இன்றைக்கு ஜெயில் நடந்து வர்றாங்க. ஏன் அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்களை விடுதலை செய்தால் என்ன? அப்ப இன்றைக்கு எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. தங்கள் இந்த இனம் தங்கள் இந்த இனத்துக்கு கொண்டு நடந்து உடனே உடனே விடுறாங்க. இப்ப இன்றைக்கு ராஜீவ்காந்தி நாட்டுக்கு வரைக்குள்ள அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது, அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது. அதிலே ஒரு சிங்கள நேவிக்காரன் துவக்காலி அடிக்கிறான். என்ன கேட்டால் அவனுக்கு மனநோய். நீங்கள் செய்வியால் செய்கிற எல்லாருக்கும் மனநோய். ஆனா இன்றைக்கு இந்திய அரசாங்கம் அதை பார்த்தோம்னா இருந்தது. ஒரு இன்னும் ஒரு நாட்டு இந்த பிரதமர் கொண்டு நடக்க. அப்ப இந்த செய்கிறவன் எல்லாம் மனநோயாளியும் அவனும் மனம். இன்றைக்கு பட்டல இந்த தடபமா எடுத்து பாருங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை கொலை செய்தவங்க, அதுல எங்கட மக்களும் நியாயமான பேரை கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்றை உருவாக்கி, அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்றை உருவாக்கி போறவன் வந்தவன் எல்லாத்தையும் கொண்ட ஜேஇபில இருந்து முழு பேரையும் கொண்டது. அதுல எங்கட மக்களும் அவ்வளவு பேர் செத்ததுதான். அப்ப இதெல்லாம் இப்படி காலங்காலமா செய்து கொண்டே இருக்கிறாங்க. இதை தட்டி கேட்க துணிவில்லை எங்களுடைய ஆட்களுக்கு. ஏன் உங்களால ஒன்று சேர்ந்து உங்களால ஒருமிக்க குரல் கொடுக்க முடியல? இன்றைக்கு அங்கால புள்ளியாரங்கரணா ஒரு பக்கத்தால் எழும்பி விட்டாங்க, ஒன்று சேர்த்திருக்கிறாங்க. பழைய குருடி கதவத்தரோடி என்று. அப்ப இதே மாதிரி இப்படி அவனவனை செய்து எங்கட தமிழிய தேசியத்தை சிதறடிக்கிறாங்க. தமிழ் இந்த மக்கள் ஒன்று சேர்த்து நாங்கள் எங்கட பிரச்சனைக்காக போராடி இன்றைக்கு அண்ணன் எந்த வழியில இருந்து போல விட்டுட்டு போனவர், என்ன சொல்லி போட்டு போனவர், தன்னை 9 எத்தனையோ நாடுகள் சேர்ந்து அழிக்க நினைக்குது, அதால தன்னால் ஒண்ணும் செய்ய முடியல, தான் விட்டுட்டு போறேன், இந்த நாடுகள் உங்களை காப்பாத்துமோ என்று அவன் தான் சொன்னது. உங்களோட இந்த அளவு நாடு தங்களை அழிக்க நினைக்கிற நாடுகள் அழிக்கிற நாடுகள் உங்களை காப்பாத்துமோ? அப்ப இன்றைக்கு அண்டை இல்ல, இயக்கம் இல்ல, விடுதலை புலிகள் இல்ல. இன்றைக்கு பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்டது. உண்மையா ஒரு நாள் போராளி ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்தாலும், 10 நாள் ட்ரைனிங் எடுத்தாலும், ஒரு மாசம் ட்ரைனிங் எடுத்தாலும், ஒரு வருஷம் இல்ல 10 வருஷம் 20 வருஷம் ட்ரைனிங் எடுத்தாலும் வாங்கோ நாங்கள் 15-20 நாள்ல விசாரிச்சு போட்டு உங்களோட பெற்றோட திருப்பி ஒப்படைப்போம்னு சொல்லி பெற்றோரால கையில பிடிக்கப்பட்ட ஒப்படைச்சாக்கள் 4500 பேருக்கு மேல பஸ் பஸ்ஸா ஏற்றி கொண்டு போனீங்க. ஆனா இன்றைக்கு அதை பற்றி எந்த நாடு கதைக்குது? விடுதலை புலிகளை அழிக்கணும் என்று கங்கணம் கட்டுற நாடுகள் ஏதாவது ஒரு நாடு இதை பற்றி வாய் திறந்திருக்கா? ஏன் இந்தியா வாய் திறந்திருக்கா? எந்த நாடு வாய் திறந்தது? ஒரு தரம் வாய் திறக்கல. இன்றைக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமில்லை அலாக்கியாச்சு. நீங்களும் இங்க வந்து உங்களோட கூட சுயநல அரசியலை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். போலி அரசியல்வாதிகள் உங்களோட சுயநலத்துக்காக உங்களோட குடும்பத்துக்காகத்தான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு எவனாவது சரி ஒட்டு மொத்தமா எல்லாரும் ஒன்று சேருவோம், சேர்ந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை வைப்போம், தீர்வுக்கு வர. நீங்கள் இப்படி இருக்க மாட்டோம், அவங்க எங்களை போட்டு அடிச்சு கொண்டான்னு இருப்பாங்க, எல்லா இடத்தையும் பிடிச்சு கொண்டான்னு இருப்பாங்க. நிலத்தை என்றாலும் சரிதான், எந்த இடத்தையும் பிடிக்கத்தான் போறாங்க, பிடிக்கத்தான் போறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கோடி கோடியா பெட்டி பெட்டியா காசுகளை வேண்டிக் கொண்டு லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு நீங்கள் மௌனமா இருக்கிறீர்கள். நான் நிப்பாட்டி எப்படி கதைக்கல, அதிபர் பார்லிமெண்ட்டுக்கு வரையலான்னு சொல்லி aruchsuna நிப்பாட்டிச்சு. அதே மாதிரி செய்யலாம், வேற ஒன்றும் செய்யலாம். அப்ப வெளியில வந்து எங்க இந்த மக்களை திரட்டணும், எங்க இந்த மக்கள் எங்க இந்த நிலம் ஆக்கிரமிக்கப்படுது, எல்லா இடமும் விகாரி அமைக்கப்படுது, இதை ஒடுக்கா தடுத்து நிறுத்தணும், எல்லா மக்களை கூட்டி பெரிய ஒரு போராட்டத்தை செய்யணும். இதுல எந்த அரசியல்வாதியும் கதைக்கிறான்? பவுட எங்க யார் கதைக்கிறான்? ஒரு சில அதான் கயந்திரோ கயந்திராக்களை அவங்களோட சம்பந்தப்பட்டாங்களே தவிர எவன் கதைக்கிறான்? இதே aruchsuna அவர்கள் என்று சொன்னவர்கள், சரி அதுக்குரிய காணியை வேறு இடத்துல அது விகார கட்டியாச்சு இடிக்கலாது, அதுக்குரிய காணியை அவைக்குரிய காணியை வேறையா கொடுப்போம். இன்றைக்கு கவர்னையில கட்டுற கோயில் இடிக்கப்பட்டதானே, இன்றைக்கு இந்து கோயில் இடிக்கப்பட்டதானே, அப்ப அது ஏன் இடிக்கலாது? அது ரெண்டும் ஒரு தண்ட காணிக்குள்ள வந்து அத்துமீறி ஒரு கேட்டு கேள்விலாம் ஒன்றா வந்து கட்டி போட்டு இன்றைக்கு நீங்க பெருசா காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. சரி, ஒரு நாள் தானும் இதே சரி aruchsuna அங்க காய்ச்சார், பார்லிமெண்ட்ல ஏதோ எல்லாம் காய்ச்சார், எங்களை இந்த தமிழை பற்றி காய்ச்சார், Prabhakaran பற்றி காய்ச்சார், எல்லாத்தையும் பற்றி காய்ச்சார். ஏன் இந்த விகாரை கோரம் வந்து ஒரு நாள் போராட முடியல? போராடுற மக்களோட சேர்ந்து ஏன் போராட முடியல? இன்றைக்கு நீ ஒரு அரசியல் கட்சி, இன்றைக்கு பெருசா வளர்ற அரசியல் கட்சி, இன்றைக்கு எல்லா இடமும் என்ன உள்ளூராட்சி சபைக்கு எல்லா இடமும் போய் தாக்கல் செய்திருக்கிறீர்கள். அப்ப வருங்கால சந்ததி என்ன செய்ய போகுது? சாக போகுது. இதுதான் எங்களோட நிலைப்பாடு. நாங்கள் வந்து அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் கடல்ல நேவி போகுது, நேவி போகுது, லைட் கிடக்கு, வலையில லைட் கிடக்கு, வந்து எங்களுக்கு லைட் அடிக்கிறான் நேவிக்காரன், எங்களுக்கு லைட் அடிச்சு எங்களை பாக்குறான், பக்கத்துல லைட்டோட நடக்குது, போட்டு நடக்குது, நேவி பேசால் போறான். அப்புறம் இதை யாருக்கு அறிவிக்கிறது? வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிக்கிறது தெரியும், தடைன்னு தெரியும், அதால பாதிப்புன்னு தெரியும். பிறகு நாங்கள் அறிவிக்கணும். நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு மீடியாலும் கத்தி கொண்டிருக்கிறோம். வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிக்கிறதை பற்றி கத்துறோம், சுருக்கி வலையை பற்றி கேட்கிறவங்க எத்தனை பேருக்கு இந்த கலரா குலையில விழுந்து எவ்வளவு பேருக்கு விலை போய் கிடக்கு. ஒரு உண்மையா ரெண்டு விலை இந்த பெறுமதி 16,000 17,000 ரூபாய். அதை நாங்கள் செய்து முடிக்கிறதுக்கு 20,000 21,000 ரூபாய் முடியுது. அது இந்த ரெண்டு வேலை கிழிஞ்சென்றால் அது என்ன யார் கொடுக்க போறான்? இது யார் கவனத்தில் எடுக்கிறான்? நீங்கள் வந்து அங்கே இருந்து வந்து ரெண்டு அறிக்கையை விட்டு பேசாமல் அங்க கும்மாளம் குத்தி கொண்டு நீங்கள் சைனை வச்சுட்டு காசை பண்ணிட்டு போறீங்க. அப்ப எல்லாரும் சுயநலமாக தான் இருக்கிறாங்க. ஒரு தரம் பொதுநல நோக்கத்தோட பொதுமக்களுக்கு ஆகிற ஒரு பிரச்சனையை எவன் போனாலும் மற்றவங்களுக்கு கவலை இல்லை. முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்ன செய்து விட்டாருன்னு சொன்னா, அமைச்சராக இருக்கையில விகாரையை பற்றி கேட்கல, விகாரை ஏன்னு கேட்கல. ஆனா இப்ப அமைச்சர் இல்லாமல் வேறு மற்ற அரசாங்கம் வந்த உடனே அவற்றை போய் அங்கே அளவு குளறி வையெல்லாம் போடுகிறேன். இப்படியாக வந்து போலியான போலி அரசியல்வாதி போலி அரசியல் நடத்தாங்க. இன்றைக்கு சிறுவரா இருக்கட்டுக்கு, செல்வம் அடக்கலா இருக்கட்டுக்கு, இவங்க எங்க போயிட்டாங்க? எங்க நிக்கிறேன் இவன்? எல்லாரும் ஒட்டுமொத்தமா எல்லாரும் அந்த இடத்துல வந்து போராட்டம் செய்யணும். சகல அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் அத்தனை பேர் அங்க வந்து இறங்கணும். இறங்கி மக்களை திரட்டி அந்த பெரிய போராட்டத்தை செய்யணும். அதை விட்டுட்டு நீங்கள் உங்களோட சுயலாப அரசியலை தேடிக்கொண்டு போறீர்கள். ஒரு பொய்யான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு சாதியம் பார்க்கிற அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கேவலமான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு எங்களோட கடல் வளம் இன்றைக்கு கேவலப்பட்டு எவ்வளவு எவ்வளவு என்னென்ன அறிய போகுது. அதை பற்றி யார் சிந்திக்கிறான்? அவனை பற்றி கதைக்கிறான். கதை அப்படி நாங்கள் சொன்னாலும் ஒன்று ரெண்டு கதையை தான் அங்கே கதைக்கிறாங்க. அப்ப நாங்கள் அண்டையிலிருந்து என்ன சொன்னாங்க? 96ஆம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம், கடத்தொழில் சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த சொல்லி கதைக்க சொல்லி ஒரு தினம் கதைக்கிறான். இல்லை, இவனாவது பார்லிமெண்ட்ல நான் துறக்கையில 2016ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் இருக்கு, அதை தென்னும் கதையை கொண்டாலும் அதையும் கதைக்கிறாங்க. இல்லை, சும்மா அதை தென்னிலங்கை மீனவர்களும் அதையும் அட்டையும் பற்றி கதைச்சு போட்டு பேச இருக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு எல்லா பக்கத்தாலையும் பாதிப்பு. இந்த தீவிர கடல் முற்றுமுழுவாக பாதிக்கப்பட்டு கொண்டு நீரேறி கடலட்டை பண்ணி பெருக்கு பெருக்கு பெருக்கி நீரேறி நாசமா போச்சு. தீவகம் முழுக்க அங்கே டோலர் அடிச்சு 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 தீவகத்தில் ஒன்றுமே இல்லை. இஞ்சால இந்தியன் டோலர் எல்லாரும் அடிச்சு அடிச்சு இஞ்சாலே ஒன்றுமே இல்லை, வலிச்சு முடிஞ்சுது. அப்ப இனிமேல் நாங்கள் வருங்காலம் என்ன செய்கிறது?